உண்மை தெரிஞ்சா அவங்க காட்டுற முகமே வேறப்பா. உன்னையும் ரேவதியும் பிரிக்க கூட தயங்க மாட்டாங்கப்பா.
அதுக்காக உண்மை என்ன எவ்வளோ நாளைக்கு இங்கே மறைக்க முடியும்?
அண்ணாமலை குடும்பம் திங்கள் முதல் சனி வரை மதியம் இரண்டு முப்பதுக்கு உங்கள் zee tamilஇல்.
அவங்க ஏற்கனவே தீபாவதி மூலமாக நான் யாருன்னு கண்டுபிடிக்க முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ இளையராஜாவை கடத்தி அவனை மிரட்டி அவன் மூலமாக என்னை பற்றி தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலேயும் சொல்லாமல் இருக்கிறது சரியாக வராதுங்க.
இல்ல சகல, நீ ஆயிரம் சமாதானம் சொன்னாலும் என்னால அதெல்லாம் ஏத்துக்க முடியலப்பா. அந்த கடவுள் தான் அத்தை மனசை மாத்தி பிரச்சனை வராம பாத்துக்கணும்.
அதை விடுங்க. இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற பிரச்சனை அந்த சிவனாண்டி முத்துவேலன் தான். அவங்களால இந்த கும்பாபிஷேகத்துக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது. ஏங்க, சந்தேகப்படுற மாதிரி யாராவது ஆளுங்க இருந்தா இல்லை அந்த மாதிரி எதுனா நடந்துச்சுன்னா உடனே சொல்லுங்க.
சரிப்பா, எனக்கு ஏதாவது சந்தேகப்படுற மாதிரி நடந்தாலோ தெரிஞ்சாலோ உடனே வந்து உங்ககிட்ட சொல்றேன்ப்பா.
சரிங்க.